ரீசெண்டா நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதை பார்த்ததும் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னன்னா, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, இந்த தென்னையை வச்சா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீருன்னு சொல்லுவாங்கல்ல. என்னடா உளறேன்னு பாக்குறீங்களா? இதை ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா புரியும். இதுல இருந்து உங்களுக்கு ஒரு டேக்அவே இருக்கு. இது கன்னியாகுமரியில நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட். அதாவது ஒரு தாத்தா பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. தாத்தாக்கு 90 வயசு. அவர் இந்த பனை மரம்லாம் ஏறுவாங்களே, அந்த வேலை தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு 6 பசங்க இருக்காங்க. ஒரு ஆறுல வந்து 3 வந்து பொண்ணு, 3 வந்து ஆண் குழந்தை. இப்படி இருக்கும்போது எல்லாரும் ஜாலியா ஒரு கூட்டு குடும்பமா இருப்பாங்கன்னு தான் நம்ம நினைச்சோம். பட் அப்படி இல்லை. என் தாத்தா பாட்டிக்கு வந்து வயசானதும் அவங்க வந்து ஒரு சொந்த வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்து, சரி இந்த வீட்டுல இருங்க அப்படின்ற மாதிரி வச்சிட்டாங்க. இதுல என்னன்னா, ஷிஃப்ட் பேஸ்ல வந்து இந்த பசங்க வந்து பாத்துக்கிறாங்க. நான் ஒரு மாசம் நீ ஒரு மாசம் அப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. அந்த தாத்தா அவரால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு அப்போ வந்து அந்த பனை மரம் எல்லாம் போய் வேலை எல்லாம் செஞ்சு அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப பாத்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா அவங்க ஒய்ஃப்க்கு வந்து உடம்பு சரியில்லாம போகுது. ஸோ அப்ப படுத்த படுக்கையானோடனே அந்த உடம்புல எல்லாம் வந்து பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த பாட்டியெல்லாம் ரொம்பவே முடியாம கத்திட்டு இருக்காங்க. அப்போ கூட இந்த பசங்க என்ன பண்றானுங்க, வரானுங்க, ஷிஃப்ட் பேஸ்ல சாப்பாடு வைக்கிறானுங்க, கிளம்புறானுங்க. முடியாதப்பதான் அந்த சாப்பாடு கூட எடுத்துட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தாத்தாக்கு கொஞ்ச நாள் ஆகும்போது அவருக்கு வயசாக ஆக அந்த கண் பார்வையும் அவருக்கு குறையுது. அப்ப பாட்டி வந்து அவரால் சரியா பாத்துக்க முடியல. வேலைக்கு போய் பாத்துட்டு இருந்தாரு, அதுவும் அவரால் முடியல. இப்படி இருக்கும்போது போயிட்டே இருக்க காலம் அந்த பாட்டி அவங்க கண்ணு முன்னாடியே வந்து ரொம்ப கஷ்டப்படுறத அவர் ஐ மீன் அவர் பாக்கலனாலும் அந்த கதற சத்தம் வந்து அவர் கேக்குது. அந்த கஷ்டத்தை அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாம அவர் என்ன பண்றாரு, அப்படியே தடவிட்டே போயிட்டு கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்து வந்து அந்த பாட்டி வந்து அறுத்து கொன்னுடுறாரு. ஒரு கருணை கொலை மாதிரி பண்ணிடுறாரு. அவர் அந்த கொலை பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே சாஞ்சு ஓரமா வந்து அந்த வாசப்படியில இருந்து உட்காந்துறாரு. வழக்கம் போல ஒருத்தவங்க வந்து ஃபுட் வைப்பாங்களே ஷிஃப்ட் பேஸ்ல அவங்க பசங்க, அதே மாதிரி வராங்க. ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாட்ட பேசுறாரு. அப்ப கூட அவர் வந்து எதுவுமே வார்த்தையால சொல்ல முடியாம அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பாக்குறாங்க. அப்ப அந்த பாட்டி வந்து ரத்த வெள்ளத்துல வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்ததும் ஒரே ஷாக்கு, அவங்க பொண்ணுங்கெல்லாம் அழறாங்க. பட் ஆனா இங்க என்னன்னா, இருக்கும்போது பாத்துக்கல, இல்லாதப்போ வந்து இப்ப வந்து ரொம்ப அழுது ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா இது பண்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து அந்த தாத்தா அரெஸ்ட் பண்ணி ஆம்புலன்ஸ்ல கூட்டு போய் இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் நடக்குது. சோ இதை நான் ஏன் இப்படி சொல்லணும்னு நினைச்சேன்னா, எப்பவுமே வந்து இப்போ ஒரு காலகட்டத்துல வந்தோடனே பசங்க வந்து எப்பவுமே அம்மா அப்பா வந்து பாத்துக்கிறது இல்லை. ஆனா நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணிருப்பாங்க, சின்ன வயசுல இருந்து நமக்கு ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து பண்ணி அவங்க சாப்பிடாம நமக்கு எடுத்து வச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க இதுல ஒரு காலகட்டத்துல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நம்ம ஃபேமிலி ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள நீங்க வந்து தள்ளி போயிடுறீங்க. அந்த தாத்தா பாட்டி அந்த பசங்களுக்கே அதெல்லாம் தெரியாம போயிடுது. நீங்க இப்ப வர ஜென்ரேஷனா இருந்தீங்கன்னா ஜஸ்ட் இதெல்லாம் எல்லாருக்குமே சொல்லி கொடுங்க. இப்போ நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க பசங்க உங்களை பார்த்தா வளரும். கண்டிப்பா இந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரலாம். இருக்கும்போதே நல்லா பாத்துக்கோங்க. அப்புறம் இல்லாதப்ப அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்கே குற்றவாளி யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த பாத்துக்காத இந்த 6 பசங்களா, இல்ல இந்த ஒய்ஃப் வந்து கதறல் அதெல்லாம் பார்க்க முடியாம கொலை பண்ண அந்த கணவரோட இதுவா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. For more information follow happieabiii. Thank you.